இந்த வீடியோவின் நிமித்தம் உங்களை பார்ப்பதில், உங்களோடு பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். கலங்காதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவர் நமக்காக சொல்ல போன ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என் அண்டைக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. இளைப்பாறுதலை உடையவர், பாரத்தை சுமக்கிறவர், உன் கஷ்டங்களை மாற்றுகிறவர், உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவை உண்டாக்குகிறவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க வருத்தப்பட்டு சுமக்கிற இந்த பாரத்தை யாரிடத்துல கொடுப்போம், நமக்காக யார் சுமப்பா என்று ஒருவேளை கலங்கி நிற்கலாம். இன்றைக்கு உங்களுடைய பாரத்தை அவர் மேல் வைத்து விடுங்கள். இன்னும் வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி, இன்றைக்கு உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். நீங்கள் பிரகாசிக்க துவங்குவீர்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.